வணக்கம், big topic with Karthick MaayaKumar. El Nino இந்தியாவோட பொருளாதாரத்தை தாக்க வாய்ப்பு இருக்கா? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க ரொம்ப எலாபரேட்டா பேச போறோம். நிகழ்ச்சியில போலாம். சில நாட்களுக்கு முன்னாடி NOAA அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த 2023 வருஷம் El Nino வருஷமா இருக்கலாம், அதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. El Nino வருஷம்னா அது ஒரு பெரிய டாபிக்ங்க. அதை பத்தி நம்ம பல விஷயங்கள் பேசியிருக்கோம். இந்த El Nino சார்ந்த வருஷமா இது இருக்கு அப்படின்னா உலக நாடுகளோட அரசாங்கங்கள் விழிப்போடு இருக்கணும்னு அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு பேரிடர் சார்ந்த நிறைய சாத்தியக்கூறுகள் El Nino ஆண்டுல இருக்கு. அதுவும் இந்த வருஷம் ஆரம்பிக்குதுன்னா இந்த வருஷம் அந்த El Nino தாக்கம் முடிஞ்சிடாது, அடுத்த வருஷம் வரைக்கும் அது நீட்சி அடைஞ்சு போகும். இதுதான் எல்னினோல இருக்க பெரிய ஒரு தலைவலியே. அப்பேற்பட்ட El Nino வருஷமா இது இருக்கலாம்னு முன்னாடி சந்தேகிச்சிருந்தாங்களே, இப்ப அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, இந்த வருஷம் El Nino தாக்கம் கண்டிப்பா இருக்கு, கிட்டத்தட்ட ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் அப்படின்ட்டு NOAA அமைப்பை சேர்ந்தவங்க அவங்க இப்ப கிளாரிஃபையா சொல்லிட்டாங்க. அடுத்த மாசம், அதாவது ஜூலை மாசத்துல இருந்து இந்த El Nino தாக்கம் உலகம் முழுக்கவே ஏற்படலாம்னு கணிச்ச அவங்க இப்ப இன்னொரு விஷயத்த சொல்ல தவறிட்டாங்களா அப்படின்னு நாம யோசிக்க வேண்டியதா இருக்கு. சென்னையில பொல பொலன்னு பொழந்திருக்கு பாருங்க மழை, இன்னொரு பக்கம் அசாம்லயும் ஆட வச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இதே கனமழையை பத்தி தான் சொல்றேன். இது என்னன்னா ஒரு 3 நாள் 4 நாளைக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல அடிச்சு துவைச்சிரும். நைட்டு நம்ம தூங்குற வரைக்கும் மழை பெஞ்சிருக்கானே தெரியாது, ஆனா எழுந்து பார்த்தா வெள்ளக்காடா காட்சி அளிக்கும். அவ்வளோ மழை குறுகிய நேரத்துல அடிச்சு துவைச்சிரும். மழைக்கு மட்டும் இல்லை, இது வெயிலும் இதே தான். 3-4 நாட்களுக்கு அடிக்க வேண்டிய வெயில் ஒரே நாள்ல அடிச்சு பொழந்த எப்படி இருக்கும், அதுவும் El Nino தாக்கத்துல நம்ம பார்க்க முடியும். அப்பேற்பட்ட El Nino தாக்கம் இப்ப ஆரம்பிக்குதுல, இது 2024ஆம் வருஷம் வரைக்கும் நீட்சி அடைஞ்சு போக போகுதுன்னு ஆய்வாளர்கள் இப்ப அடிச்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால மற்ற விஷயங்களை விடுங்க, இந்த வெள்ளம் ஏற்படுறதோ இல்லை மற்ற விஷயங்கள் சார்ந்தோ இடர் சார்ந்தோ இந்த பொருளாதார சிதைவுன்னு இருக்குல்ல, அது பெருசா இருக்குங்க. இது இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, இப்போ இந்த ஒரு பருவ காலத்தை சார்ந்து மழை அதிகமா பெய்யும். ஸோ இதுக்காக நம்ம விவசாயத்தை அதிகமாக நம்பி இருக்கலாம், இந்தந்த விவசாயம் சார்ந்த விஷயங்களை பண்ணலாம். ஒரு வருஷத்துல இந்த ஒரு பர்டிகுலர் டைம் பீரியட்ல மட்டும் தான் விவசாயத்தை செழிக்க வைக்க முடியும்னு சொல்லிட்டு மழையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். ஆனா அந்த நேரத்துல உல்டாவா வெயில் பொழந்து கட்டும். ஸோ அங்க அக்ரிகல்ச்சர் செக்டார்ல ப்ரொடக்ஷன் அப்படின்றது மொத்தமா காலியாகும். இன்னொரு பக்கம் இதை சார்ந்த அடுத்தடுத்த படிநிலைகளை செயின் மாதிரி போகும் மத்தியில பிசினஸ் அதுவும் சேர்ந்து அடி வாங்க ஆரம்பிச்சிடும். கீழே விடுற அடி மேலே வரைக்கும் போயிட்டு நம்ம நாட்டோட பொருளாதாரம் இருக்குல்ல, அதை பாதிக்கிற காரணியா மாறும். பொருளாதாரத்தை பாதிக்கிற காரணிகள்னு பல விஷயங்கள் நீங்க படிச்சிருக்கலாம். ஆனால் எல்னினோவையும் கண்டிப்பா நீங்க சேர்த்தே ஆகணும். சரி ரைட்டுப்பா, உலக பொருளாதாரத்தை விடு, இந்திய பொருளாதாரத்துக்கு எதனா பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. பட் ஆனால் அதை நம்ம கொஞ்சம் டெப்தா போய் தான் அனலைஸ் பண்ணணுங்க. அதாவது இப்போதைக்கு நம்ம இந்திய பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜொலிக்க தான் செய்யுது, வீழ்ச்சி அடையில ஜொலிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
இந்தியாவோட ஜிடிபி growth இருக்குல்ல, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் வளர்ச்சின்னு சொல்லுவோம். மொத்த உள்நாட்டு உற்பத்தின்னு தமிழில் நம்ம டெர்மினாலஜி பண்ணுவோம். நம்ம உள்நாட்டுக்குள்ளேயே இந்த உற்பத்தி இருக்குல்ல, ப்ரொடக்ஷன், இதை வரையறுக்கிறது தான் இந்த ஜிடிபிங்க. இதோட குரோத்தை பேஸ் பண்ணி தான் ஒரு கண்ட்ரியோட பொருளாதார வளர்ச்சின்றது முடிவு செய்யப்படும். அப்பேற்பட்ட ஜிடிபி growth இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் ரேட்டா மத்திய அரசு வரையறுத்திருக்காங்க. இதன்படி எடுத்துக்கிட்டா இயர் ஆன் இயர் பேஸ்ல ஆண்டுக்காண்டு 6.1% இருக்கு. ஆக்சுவலாக இது கடந்த ஃபர்ஸ்ட் குவார்டர் இருக்குல்ல, அப்போ வெளியே இருந்த ரிசல்ட்டுங்க. ஸோ நாம கொஞ்சம் ஸ்டேபிளாக தான் இருக்கும். நமக்கு கம்பேரிட்டிவாக சைனாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க 4.5% தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ சீனாவோட ஒப்பிடுறப்ப இந்தியாவோட ஜிடிபி growth அப்படின்றது நல்லதா இருக்கு. இப்போ இந்த பொருளாதார ஸ்திரத்தன்மை இருக்குல்ல, அதை முடிவு பண்ற மிக பிரதானமான ஒரு விஷயம் இந்த அந்நிய செலாவணி கையிருப்பு. இலங்கையில அவ்வளோ பெரிய பொருளாதார சிதைவு ஏற்பட்டுச்சுல, அதுக்கு ஆதி காரணமே இந்த அந்நிய செலாவணி கையிருப்பு அவங்க கிட்ட இல்லாம போனதுதான். ஸோ இது ஒவ்வொரு நாட்டுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுவும் இன்டர்நேஷனல் ட்ரேட் பண்ற ஒவ்வொரு கண்ட்ரியும் இதை கண்டிப்பா நல்ல லெவலில் மெயின்டைன் பண்ணி ஆகணும். அந்த வகையில் இந்தியாவோட அந்நிய செலாவணி கையிருப்பு இப்போதைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா $595 பில்லியன். ஓகேவா? இந்த அளவு நம்ம கிட்ட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் இருக்கிறதுனாலேயே இந்த க்ரூடா இருக்கட்டும், கோலா இருக்கட்டும், இதுங்களோட பிரைசஸ் இருக்குல்ல, இந்த கச்சா எண்ணெய், நிலக்கரி, இதுங்களோட விலை அப்படின்றது ஒரே மாதிரி தொடர்ந்துகிட்டு இருக்குங்க. ரொம்ப உச்சத்துக்கும் போல ரொம்ப கீழேயும் போல ஒரே மாதிரி இருக்கு. ஆக்சுவலா இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, அடுத்த வர்ற 12 மாதங்களுக்குள்ள இந்த அந்நிய செலாவணி கையிருப்பு இருக்குல்ல, இது கிட்டத்தட்ட $675 பில்லியன் கடக்கும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் இப்ப கணிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இப்ப இருக்கிறதே நல்ல ஸ்டேபிளான பொசிஷன் தான். இதுனா அடுத்த 12 மாதங்கள்ல நல்ல நிலைக்கு இன்னும் போகும். இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கு பாருங்க, இந்த ஜிடிபியா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் அந்நிய செலாவணி கையிருப்பா இருக்கட்டும், நம்ம நாடு சார்ந்து இது எல்லாத்தையும் El Nino தாக்கம் எதனா பண்ணிடுமோ அப்படின்ற பயம் தான் இப்ப எழுந்திருக்கு. அதை எப்படிப்பா சொல்ற, ஒரே ஒரு El Nino சார்ந்து இந்த அளவுக்கு பொருளாதாரத்துல இம்பாக்ட் ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா அதை மட்டும் சொல்ல முடியாதுங்க. நல்லா தெளிவா புரிஞ்சுங்க, அதனால மட்டும் சொல்ல முடியாது. மூன்று விஷயங்கள் இருக்கு. ஒன்னு குரூடு, கச்சா எண்ணெய். ரெண்டாவது தேர்தல், எலெக்ஷன். மூணாவது இந்த El Nino. இதுல முதல்ல இருக்கல கச்சா எண்ணெய், அதை பத்தி பார்த்துடலாம். இந்த யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இந்த பஞ்சாயத்து மூன்று இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கல போர் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பஞ்சாயத்து டைம்ல ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புட்டின் ஒரு நிபந்தனையை முன் வச்சிருந்தாரு. ஆக்சுவலா மேற்குலக நாடுகள் சொல்ற மாதிரி நாங்க எண்ணெயை விற்காமலா இருக்க மாட்டோம், நிறைய நாங்க ஏற்றுமதி பண்ணுவோம், ஆனா எங்ககிட்ட இதுக்கப்புறம் எந்த கண்ட்ரி எண்ணெயை வாங்குறதா இருந்தாலும் சலுகை விலையில நாங்க கொடுப்போம், அதுலயே இந்தியாவுக்கெல்லாம் கண்டிப்பா பெரிய அளவுக்கு சலுகை கொடுப்போம்னு சொன்னது மட்டும் இல்லாம செஞ்சும் காட்டினாங்க. ஸோ இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, india ரஷ்யால இருந்து கிட்டத்தட்ட 40% அளவுக்கு எண்ணெயை இறக்குமதி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அளவு இறக்குமதி பண்றாங்கன்னா மேற்குலக நாடுகள் சும்மாவா இருக்கும்? நிறைய அழுத்தம் கொடுத்து பார்த்தாங்க இந்தியாவுக்கு. ஆனா இந்தியாவோட ஆதரவு இந்த யுக்ரைன் விவகாரத்துல மேற்குலக நாடுகளுக்கு தேவை. அதனால மேற்குலக நாடுகள் நினைக்கிறத செய்யறதா இருந்தா india, சீனா போன்ற பெரிய நாடுகளோட உதவி அவங்களுக்கு தேவை. அதனாலே பெருசா இந்தியாவை அவங்களால பகச்சிக்க முடியல. நாமளும் இப்ப வரைக்கும் ரஷ்யா கிட்ட இருந்து அதிகப்படியான கச்சா எண்ணெயை வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே மிக முக்கிய முடிவுன்னு சொல்லலாங்க. இந்தியன் கவர்மெண்ட் எடுத்திருந்த இந்த முடிவு.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த க்ரூட் பிரைஸ் இருக்குல்ல, ஆக்சுவலா இது இந்த கொரோனாக்கு அப்புறம் பொருளாதாரம் சிதையும் உலக நாடுகள்ல அப்படின்னு கணிக்கப்பட்ட நேரத்துல இப்ப ஏற்பட்ட முடிவை இந்திய அரசு எடுத்ததுனால க்ரூட் ஆயில் பிரைஸ் ஓரளவுக்கு அப்படியே பிளாட்டா போயிட்டு இருக்கு. இல்லைன்னா அதுவும் உச்சத்தை எட்டி இருக்கும். சரிப்பா, ரைட்டு, கச்சா எண்ணெய் விலை இந்த அளவுக்கு இருக்கு, நல்ல விஷயம் தான். இது எப்படி இந்திய பொருளாதாரத்துல சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ஒன்னே ஒண்ணுதான். இந்த மேற்குலக நாடுகள் இருக்குல்ல, இது இப்ப இருக்கா மாதிரியே தொடரணும். இவங்க ஃபியூச்சர்ல இந்தியாவுக்கு எதுனா கடுமையான கடிவாளங்களை போட்டு ரஷ்யா கிட்ட நீங்க எண்ணெயை வாங்கக்கூடாதீங்க, அப்படி வாங்கினீங்கன்னா எங்க கூட எனக்கு ட்ரேடை ஃபுல்லாக கட் பண்ணிவிடும். அது நீங்க ஏதாவது ஒரு வேலை, நான் உதாரணம் சொல்றேன், அதை ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டாங்கன்னா நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கக்கூட எண்ணெய் இதோட அளவு வெகுவா கீழே வந்துடும். கீழே வந்துட்டா என்ன ஆகும், எந்த பொருளுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் ஏற ஆரம்பிச்சிடும். பொருளாதாரத்தோட அடிப்படை அந்த சினாரியோ எங்கேயும் பார்க்கக்கூடும். நமக்கு இப்போ வரமா இருக்கிற கச்சா எண்ணெய் விவகாரம் இதுக்கப்புறம் நமக்கு சாபமா மாறலாம். ஸோ இந்திய பொருளாதாரம் நெகட்டிவான தாக்குதலுக்கு உட்படுது அப்படின்னா அதுக்கு முதல் காரணமா கச்சா எண்ணெய் விலை இருக்கலாம். அடுத்து ரெண்டாவது காரணம் வேற என்ன, எலெக்ஷன். அடுத்த 12 மாதங்களுக்குள்ள நம்ம இந்தியால நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. இந்த தேர்தல் சார்ந்த கவனம் இருக்குல்ல, ஏன்னா ஒரு கட்சியோட பெரிய ஆசை என்ன இருக்க போகுது, ஆட்சி அமைக்கிறது தான். அவங்க பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்துறதை விட்டுட்டு இந்த தேர்தல் சார்ந்த வேலைகள்ல ஃபுல்லா ஆயத்த பணியில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எல்லா வேலையும் தொங்க ஆரம்பிச்சிடும். அரசு இயந்திரம் சரியா ஈடுபட்டு இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஆர்டர்ஸை இஷ்யூ பண்ற இடத்துல இருக்க பாலிட்டிஷியன்ஸ் ஏதாவது எலெக்ஷன் பக்கம் பெருசா கவனம் திருப்பிட்டாங்க, இந்தியாவோட பொருளாதார ஸ்திரத்தன்மை இருக்குல்ல, அது கண்டிப்பா பாதிப்படையும். வாய்ப்பே இல்லை நம்பாதீங்க, கண்டிப்பா பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த எலெக்ஷனை முன்னிட்டு ஏதாவது வேலை இந்த ஃபோக்கஸ் அந்த பக்கம் பெருசா திரும்பிடுச்சுன்னா பொருளாதாரத்து மேல ஃபோக்கஸ் கண்டிப்பா இழக்கப்படும். மூணாவது விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த கான்டென்ட்டோட ஹார்ட்னே சொல்லலாம், El Nino, BOMன்னு சொல்லுவாங்க, இந்த பியூரோ ஆஃப் மெட்டராலஜி. இந்த அமைப்பு கணிச்சிருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, El Nino சார்ந்து ஆஸ்திரேலியா இப்ப உறுதிப்படுத்திட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சந்தேகமா பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த வருஷம் El Nino வருஷமா இருக்கலாமா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனா ஆஸ்திரேலியா அதோட நகர்வுகளை உறுதிப்படுத்திருச்சு. இந்த El Nino status அப்படின்றது வாட்ச் லெவல்ல இருந்து இப்ப அலர்ட் நிலைமைக்கு மாறி இருக்கு. அதாவது El Nino வருமா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருந்த காலம் போயிட்டு El Nino ஆரம்பிச்சிச்சுப்பா, இதுக்கப்புறம் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும், உஷாரா இருக்கணும், இதை பத்தி நம்ம யோசிக்கிற நிலைமைக்கு இப்ப கொண்டு வந்துருச்சு. இந்தியால 70% El Nino தாக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா இந்த BOM கணிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்திய வானிலை ஆய்வு மையமும் இதை ஒத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆமா, இந்த வாட்டி El Nino தாக்கத்தை ஏற்படுத்துறதா இருந்தா இந்தியாவுக்கு 70% வரைக்கும் தாக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ BOM இப்போ சொல்லியிருக்கிறதுனால நாம அலர்ட்டா இருக்கிறது நல்லது. இந்த நிலைமை மோசமாகாம இருக்கணுங்க. ஏன்னா இந்தியாவோட முதுகெலும்பு என்னது, விவசாயம். முதுகெலும்பா இருக்கிறதுனால என்னவோ பெருசா யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க, கசப்பான உண்மைதான். அப்பேற்பட்ட விவசாயம் இந்த வருஷத்தோட செகண்ட் ஹாஃப் இருக்குல்ல, இந்த ஜூலை மாசத்துல இருந்து, அதுல இருந்து மழை சார்ந்து செழிக்கும் நம்ம நினைச்சிட்டு இருக்க இதே நேரம் அதீத மழை அடிச்சு துவைச்சாலும் விவசாய நிலம் பயங்கரமா டேமேஜ் ஆகும். ஓகேவா, அது ஒண்ணு. மழையே பெய்யாம வெயில் போட்டு வாட்டி வதைச்சாலும் மிகப்பெரிய அளவுக்கு நம்ம அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷனை இழக்க நேரிடும். ஸோ ரெண்டுமே El Ninoவால சாத்தியம். ஏன்னா முதல்ல சொல்லிட்டேன், El Nino 5 இல்லைன்னா 7 வருஷங்களுக்கு ஒரு முறை வரும். ஆனா ஒரு காட்டு காட்டு போயிடும். வெயில்னா ஒரேடியா மண்டையை பொழந்து அடிக்கும், மழைனா ஒரேடியா அடிச்சு துவைக்கும்ட்டு.
இந்த விஷயம் இதுக்கப்புறம் நடக்காம இருக்கணும், பார்க்கலாம். இந்த இந்தியாவோட பொருளாதாரத்தை தாக்க வல்ல மூன்று காரணிகளை நம்ம எதை பார்த்தோம்? ஒன்னு கச்சா எண்ணெய் விலை, ரெண்டாவது தேர்தல், மூணாவது El Nino. இந்த மூன்றுத்திலேயே நம்ம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது, குறிப்பா இந்தியர்கள் கவனிக்க வேண்டியது El Nino தாக்கம் இருக்குல்ல, இதை சார்ந்துதான். உலகத்துக்கு சோறு போடுற நாடுன்னு சும்மா நம்மளுக்கு பேர் கிடைக்கலங்க. அந்த அளவுக்கு நம்ம உணவுப் பொருட்கள் சார்ந்த எக்ஸ்போர்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மருந்து துறையில எந்த அளவு நம்ம எக்ஸ்போர்ட்ல டாமினண்டா இருக்கோமோ, இன்னொரு பக்கம் உணவு துறையிலையும் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கோம். வேர்ல்டு ஃபுட் செயின்ல ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னா பல நாடுகள் கை நீட்டுறது இந்தியா கிட்ட தான். அப்பேற்பட்ட நம்ம நாட்டுல El Nino தாக்கம் கூட பெருசா ஏற்பட்டுருச்சு அப்படின்னா பாதிக்கப்பட போறது இந்தியா மட்டும் கிடையாது, நம்மளை நம்பி இருப்பாங்களா அப்பேற்பட்ட நாடுகளும் தான். ஏன்பா இதெல்லாம் கரெக்டான விஷயமா? எல்னினோவை பொருளாதாரத்தை கூட சேர்த்து, அதுவும் இந்திய பொருளாதாரத்தை சேர்த்து இவ்வளவு தூரம் யோசிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா இருக்கு மக்களை விஷயங்கள் ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸோட நான் சொல்றேன், அதுக்கப்புறம் உங்களுக்கே தெளிவா புரியும். இதுக்கு முன்னாடி நம்ம எப்ப நம்ம El Nino ஃபேஸ் பண்ணியிருந்தோம்? கடந்த 2014ஆம் ஆண்டு அண்ட் 2015ஆம் ஆண்டு உலகத்தையே உலுக்கி போடுச்சுங்க இந்த El Nino. அதுல இந்தியாவும் சிக்கிச்சு. ஆனா நம்ம பெருசா உலக நாடுகள் பாதிக்கப்பட்ட அளவுக்கு நம்ம பெருசா பாதிக்கப்படலை, ஓரளவுக்கு எஸ்கேப் ஆனோம். இந்த 2014 El Nino தாக்கம் இருக்குல்ல, இதை விட 2015 தான் அதீத தாக்கம் ஏற்பட்டிருந்துச்சு. அந்த தாக்கத்தின் வெளிப்பாடு என்னென்ன ரிசல்ட்டா வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் முக்கியமான ஸ்டாட்ஸ். நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த 2014வது வருஷம், அதாவது El Nino 2015 முடியுதா, அதுக்கு முன்னாடி வருஷமா ஆரம்பிச்சுன்னு சொன்ன பாருங்க 2014, அந்த வருஷம் 12% வரைக்கும் நம்ம இந்தியாவில் குறைவான மழை பொழிவு பதிவாச்சு. அதாவது எப்பவுமே ஒரு 80% வரைக்கும் மழை பெய்யும் அப்படின்னா இந்த ஒரு 2014 காலகட்டத்தில் அது 68% இருந்துச்சு. ஸோ 12% மழை காலி, ஸோ பெய்யலை. அந்த மழை எதிர்பார்த்து விவசாயத்தை சார்ந்திருப்பாங்களே அவங்க ஃபுல்லாக ஏமாற்றம் அடைஞ்சாங்க, ப்ரொடக்ஷன் காலி. இதனால என்ன ஆச்சுன்னா 2015 தானிய உற்பத்தி இருக்குல்ல, அது 5% வரைக்கும் சரிஞ்சுது இந்தியாவில். அதை நம்பர்ஸோடு சொல்றதா இருந்தா 252 மெட்ரிக் டன் தாங்க அந்த டைம்ல. ஆனால் அது ஆக்சுவலாக அதிகமாக இருக்கணும், கம்மியாச்சு. 2013 வருஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வரலாறு காணாத தானிய உற்பத்தியை பண்ணியிருந்தோம், 265 மெட்ரிக் டன் வரைக்கும். 2013 அதாவது El Nino தாக்கிறதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி நம்ம இவ்வளோ க்ரோத்தில் இருந்தோம், ஹிஸ்டாரிக்கல் ஃபிகர்ஸை டச் பண்ணியிருந்தோம். ஆனால் El Nino ஆரம்பிச்ச மொதல் வருஷமே இந்த சரிவை சந்திச்சோம். சார் ரைட்டு, மொதல் வருஷம் தான் அப்படி. It means 2014 El Nino தாக்கம் அந்த வருஷம் தான் அப்படி. அடுத்த வருஷம் இருக்குல்ல எல்னினோட தாக்கம், அப்போ குறைஞ்சுதான்னு கேட்டீங்கன்னா அப்பதான் இன்னும் விஸ்வரூபம் எடுத்துச்சு. 2015 பார்த்தீங்கன்னா 14% மழை பொழிவு இந்தியாவில் குறைஞ்சதுங்க. 2014 12%, 2015 14%. இதனால என்ன ஆகுது, தானிய உற்பத்தி அப்படின்றது ஃபிளாட் ஆயிடுச்சு. நாம இந்த டைம் நிறைய பேர் எதிர்பார்த்தோம், ஓகே 2015 பயங்கரமா மழை குறைஞ்சிருக்கு, ஆனா ரொம்ப நம்ம கீழே போவோம்னு நினைச்சோம். ஆனா ஓரளவு தப்பிச்சோம், ஃபிளாட்டா இருந்தோம். எந்த அளவுக்கு ஃபிளாட்னு பார்த்தீங்கன்னா 2% மட்டும்தான் இந்த தானிய உற்பத்தி இருக்குல்ல அது இன்க்ரீஸ் ஆச்சு. ஆக்சுவலாக அந்த El Nino தாக்கம் இந்த அளவுக்கு இல்லாமல் இருந்திருந்தா இது இன்னும் பல்மடங்கு நம்ம மேலே போயிருப்போம். ஆனால் ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆக காரணம் நாம ஏற்கனவே ப்ரொடக்ஷன் கொஞ்சம் வெயிட்டாக இருந்தல, அதை வச்சு சமாளிச்சதுனால தான். ஆனால் இந்த நேரத்தில் இந்தியாவுக்கு இந்த இம்பாக்ட் இந்த 2015, ஆனால் உலக நாடுகளில் கடுமையான இம்பாக்ட்டுங்க. அந்த ரெண்டு ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸை பார்த்துட்டீங்களா? அடுத்து நம்ம இந்தியாவுக்கு இப்போதைக்கு இருக்க ரெண்டு அட்வான்டேஜஸ் என்னன்னு தெரியுமா?
அதில் மொதல் advantage, the Indian Ocean dipole factor, அப்படி இல்லைன்னா இந்தியன் நீனோ IOD அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெர்மினாலஜி எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார்மர் வெஸ்டர்ன் பேசின் இருக்கு பார்த்தீங்களா நம்ம இந்தியன் ஓஷன்ல, இங்க ஈஸ்டர்ன் பேசினை விட வார்மரா இருக்கு. ஸோ இது நமக்கு ஒரு நல்ல சமிங்கை தான் இப்போதைக்கு வரைக்கும். இதனால எதிர்பார்த்த மழைப்பொழிவு இருக்குல்ல, அதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு மக்களே. ரெண்டாவது அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவுக்கு, நம்ம இந்தியா கடந்த 2 வருஷத்துல இந்த ப்ரொடக்ஷன் இருக்குல்ல, விவசாய பொருட்கள் சார்ந்த ப்ரொடக்ஷன், இதுல டாமினண்டா இருக்கு. அதாவது 331 மெட்ரிக் டன் வரைக்கும் நாம தொடர்ந்துகிட்டே இருக்கோம் ப்ரொடக்ஷன்ல. இந்த முறை 10% மழை குறைஞ்சாலும் கூட, அதாவது El Nino வருஷம்னு சொல்லியிருக்கல இந்த வாட்டி, ஸோ இதன் காரணமா இந்த வருஷம் 10% மழை குறைஞ்சாலும் நமக்கு பிரச்சனை பெருசா கிடையாது. ஏன்னா போதுமான ப்ரொடக்ஷனை ஆல்ரெடி நம்ம கடந்த 2 ஆண்டுகளையே ஃபுல்லா அச்சீவ் பண்ணியிருக்கோம். El Nino தாக்கம் அதிகரிச்சாலும் நம்மளால சமாளிச்சிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை இந்த நம்பர்ஸ் மூலமா பிறக்குது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்மளால சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். மக்கள்னு சொல்றதை விட எல்லா மாநில அரசுகள் இருக்காங்களே நம்ம இந்தியாவில், அவங்க சிந்திக்கிறது நல்லது. ஏன்னா El Nino தாக்கம் இந்த வருஷம் இருக்குன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதோட தாக்கத்தோட வீரியம் இருக்குல்ல, இதை முன்கூட்டியே அறிஞ்சு நாம இப்பவே தயாரா இருக்கணும். நாம இப்பயும் அலட்சியம் காட்டிட்டோம்னா டிசாஸ்டர்ஸ் ஏற்படுறப்ப நம்மளால சமாளிக்க முடியாம போயிடும். வருமுன் காக்கிறதே நல்லது, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.